Eye Tamil செய்திகள்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஐத்தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளுடன். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் பாலகுமார் ரஜீவன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
சிகிச்சை தாமதமானதால் பிரம்டன் நகரைச் சேர்ந்த 40 வயதான 3 பிள்ளைகளின் தாய் உயிரிழப்பு. புதிய நீர்மூழ்கி கப்பல்களை கட்டும் போட்டித் தேர்வில் இறுதி சுற்றுக்கு தென்கொரியாவின் ஹன்வா ஓஷன் நிறுவனம் தெரிவு. ஹெகல் பத்ர பத்மே உள்ளிட்ட நால்வர் இந்தோனேஷியாவில் இலங்கை காவல்துறையால் கைது. ரணில் நாடாளுமன்ற உறுப்பினராக இதுவே சிறந்த தருணம் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேமநாத் தொலவத்து தெரிவிப்பு. நைஜீரியாவில் கொலரா தொற்றினால் 11 பேர் உயிரிழப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். பிராம்டன் நகரைச் சேர்ந்த 40 வயதான ரவீந்தர் கவுர் சித்து தனது மூன்றாவது குழந்தையை பெற்றெடுத்த சில நாட்களிலேயே செப்சி நோயால் உயிரிழந்தார்.
மிசிசாகாவில் உள்ள கிரெடிட் வேலி மருத்துவமனையில் தாமதமான சிகிச்சையே இவரது மரணத்துக்கு காரணம் என அவரது குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். ரவீந்தர் கவுர் சித்து ஜூன் மாதம் 19ஆம் தேதி தனது மகனை பெற்றெடுத்தார். குழந்தைக்கு சுகப்பிரசவம் நடந்த நிலையில் சில மணி நேரங்களுக்குள்ளாகவே அவருக்கு கடுமையான நடுக்கம், அதிக இரத்தப்போக்கு, காய்ச்சல் மற்றும் இதய துடிப்பு அதிகரிப்பு போன்ற செப்சிஸ் நோயின் ஆரம்ப அறிகுறிகள் தென்பட்டன. இதை அவதானித்த குடும்பத்தினர் அங்கிருந்த மருத்துவ ஊழியர்களிடம் பலமுறை இந்த அறிகுறிகள் குறித்து முறையிட்ட போதும் இவ்வாறான அறிகுறிகள் பிரசவத்திற்கு பின் ஏற்படுவது சாதாரணம் என கூறப்பட்டதுடன் குடும்பத்தினரின் முறைப்பாடுகள் புறக்கணிக்கப்பட்டன. அமெரிக்காவில் தீவிர சிகிச்சை பிரிவின் மருத்துவ தாதியாக பணிபுரியும் ரவீந்திரரின் சகோதரி கிரண்ஜித் கபூர் இணையவழி காணொலி அழைப்பில் தனது சகோதரியின் உடல்நிலையை பார்த்து எச்சரித்த பின்னரே மருத்துவமனை நிர்வாகம் நடவடிக்கையை தொடங்கியது. ரவீந்தர் கபூர் சித்துவுக்கு செப்சிஸ் அறிகுறிகள் தென்பட்டு சுமார் 29 மணி நேரத்துக்கு பிறகே இரத்தம் மற்றும் சிறுநீர் பரிசோதனைகள் செய்யப்பட்டு அவருக்கு நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்துகள் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கனடாவிற்கான புதிய நீர்மூழ்கி கப்பலை கட்டும் போட்டித் தேர்வில் இறுதி சுற்றுக்கு தேர்வான இரண்டு நிறுவனங்களில் தென்கொரியாவின் ஹன்வா ஓஷன் நிறுவனம் தனது போட்டியாளரான ஜெர்மன் நிறுவனத்தை விட வேகமாக நீர்மூழ்கி கப்பல்களை விநியோகம் செய்வதாக உறுதியளித்துள்ளது.
தமது விரைவான விநியோகத்தின் மூலம் கனடாவின் அரசு சுமார் $1 பில்லியன் மேல் சேமிக்க முடியும் என்றும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. பிரதமர் மார்க் கார்னி சமீபத்தில் ஜெர்மன் அதிபர் பிரெட்ரிக் மெர்ஸை சந்தித்த போது இந்த நீர்மூழ்கி கப்பல் திட்டத்துக்கான ஏலதாரர்கள் 4 நிறுவனங்களிலிருந்து 2 நிறுவனங்களாக குறைக்கப்பட்டதாக அறிவித்தார். கனடாவின் கடற்படைக்கு தேவையான அனைத்து நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்வதால் ஹன்வா ஓஷன் மற்றும் ஜெர்மனியின் திசன்க்ரூப் மரைன் சிஸ்டம்ஸ் ஆகிய நிறுவனங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்தார்.
2026ஆம் ஆண்டு இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானால் கனடாவின் தற்போதைய விக்டோரியா கிளாஸ் நீர்மூழ்கி கப்பல்களுக்கு பதிலாக 2035ஆம் ஆண்டுக்குள் முதல் 4 நீர்மூழ்கி கப்பல்களை முழுமையாக வழங்க முடியும் என ஹன்வா ஓஷன் நிறுவனம் உறுதியளித்தது.
ஒன்றாரியோ மாகாணத்தில் தற்போதைய வறண்ட கோடை காலத்தில் தௌசண்ட் ஐலண்ட்ஸ் பகுதியில் பல தீ விபத்துகள் நிகழ்ந்துள்ளதால் அங்குள்ள வீடுகள் மற்றும் விடுதிகளின் பாதுகாப்பு குறித்து கரிசனம் முன்வைக்கப்பட்டுள்ளது.
அஷ்தீவில் ஏற்பட்ட ஒரு விபத்தில் ஒரு வீடு முழுமையாக எரிந்து சாம்பலான நிலையில் தீ விபத்துக்களை சமாளிக்க புதிய அணுகுமுறையை தீயணைப்புத்துறை அறிமுகப்படுத்தியது. லீட்ஸ் 1000 ஐலண்ட்ஸ் தீயணைப்பு சேவை தலைவர் மைக் ஃப்ரேயர் அண்மையில் நடந்த தீ விபத்துகளுக்கு பிறகு தமது தீயணைப்பு நிலையத்திற்கு 45க்கும் மேற்பட்ட அழைப்புகள் வந்ததாக கூறினார். இதன் பின்னணியில் தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு வருவதற்கு முன்பே தீயை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு குடியிருப்பாளர்களுக்கு உதவும் வகையில் டாக்டர் டோர் என்ற புதிய திட்டத்தை தீயணைப்புத்துறை தொடங்கியது. இந்த திட்டத்தின் கீழ் தீயணைப்பு வீரர்கள் கையடக்க நீரேற்று பம்ப்களை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது குறித்து மக்களுக்கு பயிற்சி அளித்து வருகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது.
கியூபெக் மாகாணத்தில் மதச்சார்பின்மையை மேலும் வலுப்படுத்துவதற்காக ஒரு சுயாதீன குழு சமர்ப்பித்துள்ள அறிக்கை முஸ்லிம் சமூக தலைவர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த அறிக்கையானது மத சின்னங்கள் மீதான தடையை அரசு மானியம் பெறும் பகல் நேர பராமரிப்பு நிலையங்களுக்கு விரிவுபடுத்த வேண்டும் என பரிந்துரைக்கிறது. இது பாகுபாடு நிறைந்தது என்றும் மத சிறுபான்மையினரின் உரிமைகளை மீறுகிறது என்றும் அவர்கள் குற்றம் சாட்டினர். கனடா முஸ்லிம்கள் தேசிய சபையின் தலைவர் ஸ்டீபன் பிரவுன் இந்த அறிக்கையின் நம்பகத்தன்மை குறித்து நாம் தீவிரமாக கேள்வி எழுப்ப வேண்டும் என கூறினார். இந்த 300 பக்க அறிக்கையானது அரசாங்கத்தை நடுநிலையான ஒரு நிலைப்பாட்டில் செயற்படச் சொல்லாமல் மத நம்பிக்கை கொண்ட மக்களின் உரிமைகளை பறித்து ஒற்றைத்தன்மையை அவர்கள் மீது திணிக்க பரிந்துரைப்பதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
அடுத்து தொடர்வது இலங்கை செய்திகள். நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு குற்றச் செயல்களின் பின்னணியில் செயற்பட்டதாக கூறப்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் உறுப்பினர்கள் சிலர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இதன்படி ஹெகல் பத்ர பத்மி, கொமாண்டோ சலிந்து, பெக்கோ சமன் மற்றும் நிலங்க உள்ளிட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவின் உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்தோனேஷியாவில் வைத்து இலங்கை காவல்துறையினரால் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்திற்கு நுழைவதற்கு இதுவே சிறந்த தருணம் என தான் நம்புவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவித்துள்ளார்.
மேலும் ரணில் விக்ரமசிங்க ஒரு சிறந்த ஜனநாயகவாதி என்று அவர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர் இதனை தெரிவித்தார். இதுகுறித்து தொடர்ந்து பேசிய அவர், சிலிண்டர் சின்னத்துக்கு அளிக்கப்பட்ட அனைத்து வாக்குகளும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு மக்களால் அளிக்கப்பட்டவை. எனவே தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஒருவர் பதவி விலகி எதிர்காலத்தில் ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்ற உறுப்பினராக வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். இந்நிலையில் அரசியலமைப்பு ஏகபோகத்தை தோற்கடிக்க ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைந்து ஒரு பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். அரசாங்கம் ஒரு பாசிச ஆட்சியை நோக்கி நகர முயற்சிக்கும் இந்த நேரத்தில் அனைத்து கட்சிகளுக்கும் அதற்கு எதிராக செயல்படுவதாக சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் ஒரு நாட்டில் ஒரு ஜனநாயக கட்சியின் தலைவர் சிறையில் அடைக்கப்படும் போது ஆதரவாளர்கள் இப்படி நடந்து கொள்வது இயல்பானது. இந்த நேரத்தில் தனது கட்சி உட்பட மற்ற அனைத்து கட்சிகளும் ஒன்றுபடுவதற்கு பொதுவான காரணி நாட்டின் மிகப்பெரிய அச்சுறுத்தலை தடுப்பதாகும் என்று அவர் மேலும் தெரிவித்தார்.
நீதிமன்ற உத்தரவுக்கு இணங்க கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு செல்லும் வீதியில் நடைபெற்ற போராட்டம் தொடர்பாக போராட்டத்தை ஏற்பாடு செய்த நபர்களின் புகைப்படங்கள் மூலம் அடையாளம் காணப்பட்டு வருவதாக காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போது காவல்துறை மா அதிபர் இதனை குறிப்பிட்டார். பிணை பெற இதுபோன்ற போராட்டம் இதற்கு முன்பு நடத்தப்படவில்லை என்றும் இதுபோன்ற போராட்டம் நடத்தப்படுவது இதுவே முதல் முறை என்றும் காவல்துறை மா அதிபர் கூறினார். குறிப்பாக இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்த குழுக்கள் மீது காவல்துறையின் கவனம் செலுத்தப்படுவதாக அவர் குறிப்பிட்டார்.
செம்மணி மனித புதைகுழியில் இருந்து இன்றைய தினம் 6 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் 8 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் நான்காவது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கு நீதிமன்றம் 45 நாட்கள் அனுமதி வழங்கிய நிலையில் இன்றைய தினம் 36வது நாளாக அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. அதேவேளை கட்டம் கட்டமாக இதுவரையில் 44 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது இன்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதியுடன் 164 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழப்பட்டது. இதேவேளை இதுவரையில் 177 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி தொடர்பான வழக்கு முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் வழக்கு மீண்டும் நவம்பர் மாதம் 6ஆம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணைகள் இன்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. இதன்போது குறித்த புதைகுழியில் மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் தொடர்பில் உறவினர்கள் அடையாளம் காட்டுவதற்கான விளம்பரங்கள் காணாமல் போனோர் அலுவலகத்தால் ஊடகங்களில் பிரசுரிக்கப்பட்டதாகவும் இது தொடர்பான அறிக்கைகள் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிப்பதற்கு கால அவகாசம் தேவை எனவும் கோரப்பட்டதற்கு அமைவாக குறித்த வழக்கு நவம்பர் மாதம் 6ஆம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணி முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணி நிறைவில் 52 மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட நிலையில் அகழ்வு பணி நிறைவு செய்யப்பட்டது. அதோடு சட்ட வைத்திய அதிகாரிகளால் குறித்த மனித எச்சங்கள் தொடர்பில் செய்யப்பட்ட ஆய்வுகளின் இறுதி அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டது. இவ்வாறான பின்னணியில் குறித்த சான்று பொருட்கள் தொடர்பான தகவல்கள் தெரிந்தவர்களை தொடர்பு கொண்டு அது தொடர்பில் தகவல்கள் வழங்குமாறு 2025-8-3 அன்று காணாமல் போனோர் அலுவலகத்தினால் ஊடகங்களில் குறித்த விடயங்கள் வெளியிடப்பட்டு மக்களிடமிருந்து குறித்த விடயங்கள் தொடர்பான தகவல்கள் தெரிந்தவர்களை தகவல் வழங்குமாறு கோரப்பட்டது.
இவ்வாறான பின்னணியில் இதனுடைய இறுதி அறிக்கைகளை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்க கால அவகாசம் தேவை என்ற அடிப்படையில் குறித்த வழக்கு நவம்பர் மாதம் 6ஆம் தேதிக்கு தவணையிடப்பட்டது.
அடுத்து தொடர்வது சர்வதேச செய்திகள். வடக்கு நைஜீரியா ஜம்ஃபாரா மாநிலம் புக்குயம் மாவட்டத்தில் கொலரா தொற்றினால் 11 பேர் உயிரிழந்துள்ளதோடு 200க்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
குறித்த மாவட்டத்தில் இருக்கும் கிராமங்கள் மற்றும் சேரிகளில் சுத்தமான நீர் கிடைக்காமையால் இந்த நோய் பரவுவதாக கூறப்படுகிறது. மேற்குறித்த கிராமங்களில் ஆரம்ப சுகாதார வசதிகளின்மையால் பல நோயாளிகள் வீட்டிலேயே சிகிச்சை பெற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அதிகளவிலான உயிர்களை இழப்பதற்கு முன்பு அவசரகால மீட்பு குழுக்கள் மற்றும் கொலரா சிகிச்சை மையங்களை குறித்த கிராமங்களில் அமைக்கும்படி வலியுறுத்தப்பட்டு வருகின்றது.
நான் விளையாட ஆரம்பித்தால் சீனா அழிந்து போகும் என சீனாவுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இது தொடர்பாக ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் உரையாற்றிய போது, அவர்களிடம் சில அட்டைகள் இருக்கலாம், ஆனால் எங்களிடம் மிகச்சிறந்த அட்டைகள் உள்ளன. நான் அவற்றை பயன்படுத்த விரும்பவில்லை, ஆனால் அவற்றை வைத்து விளையாடினால் சீனா அழிந்து போகும். அதனால் தான் இப்போது அதை செய்யவில்லை. அமெரிக்காவுக்கு அரிய மண் தாதுக்களின் விநியோகத்தை நிறுத்தும் வகையில் சீனா நடவடிக்கை எடுக்குமானால் அதற்கு கடுமையான விளைவுகள் ஏற்படும் என்றும் ட்ரம்ப் எச்சரித்தார். அத்தகைய சூழ்நிலை ஏற்பட்டால் சீனாவுக்கு 200% வரி விதிக்க தயங்க மாட்டேன் என்றார். எனினும் இரண்டு நாடுகளுக்கும் இடையே உறவு மாறாத வகையில் எதிர்காலத்தில் சீனாவுக்கு செல்வதற்கான திட்டத்தையும் ட்ரம்ப் வெளிப்படுத்தினார். இந்த ஆண்டு இறுதியில் அல்லது அதற்கு பிறகு சீனாவுக்கு செல்வேன். இரு நாடுகளுக்கும் இடையே சிறந்த உறவுகள் உருவாகும் என்று அவர் மேலும் தெரிவித்தார்.
இத்துடன் ஐ தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியை நாளை எதிர்பார்க்கலாம். வணக்கம்.
Eye Tamil செய்திகள்.